இப்போ நம்ம பார்க்க போகிறது melmoil காளைவிடும் திருவிழா 2024 வீடியோ. லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வீடியோவின் நிறை குறைகளை கமெண்ட் செய்யுங்கள்.
10 செகண்ட் சரியா? அடுத்தது அடுத்தது 90 விடு விடு தம்பி, கவர் விடு ராஜா. 15.28 ஓண்ட மாடு, சட்டமங்கலம் மாடு 15 விடுமா.
குடிகாரனா மீண்டும் மாடு கிச்சு உள்ள தள்ளு போனா
10.13 மாடு ஓடிட்டு 10.94. நான் சொல்றோம் அடுத்த மாதிரி ரெடியாரு. 11.47 159 விடு. குமரகுரு ஆயிரம் மாடு, பாயிரம் மாடு. 11.35 மாடு melmoil க்கு இந்த மாடு ஒரு செகண்ட் தான் மாடு ரெடியாகணும். 10.41 மாடு 51 மோகன் 51 ஜேசிபி டிரைவர் பாருங்க மோகன். அடுத்த மாடு ரெடியாரு, அடுத்த மாடு ரெடியாரு, அடுத்த ரெடி மாடு 10.34 மூணாம் நம்பர் விடு. அடுத்த மாடு ரெடியாரு. 11.18 ரோடு ரெடியா? ரைட் சைடு விடு விடுப்பா. இருந்துங்க உங்க இல்லையா? போ, நல்லா போகுதுப்பா, நல்லா போயிடுது, நல்லா போயிடுது. 23 மாடு, 23 மாடு போயிடுது மாடு. அடுத்த மாடு ரெடியாரு, அடுத்த மாடு ரெடியாரு. 8 சீட்டி விட்டா லெஃப்ட் சைடு வா, லெஃப்ட் சைடு.
புள்ளத்து பிடி உஷா பிகே புரம் பிடி உஷா நம்ம பக்கத்து ஊர் தான். ஏமா நாங்கெல்லாம் சொல்லிட்டு பிகே புரம் பிடி உஷா. பிகே புரம் பிடி உஷா விடுப்பா. பிகே புரம் பிடி விடு. லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு மா லெஃப்ட் சைடு வச்சுப்பா. விடு விடு. பிடி உஷா லெஃப்ட் சைடு. ரெண்டு சுத்து விடுங்க. ரெண்டு சுத்து ரெண்டு சுத்து. பிடி உஷா போயிடுப்பா. நல்லா பாரு நல்லா பாரு நல்லா பாரு கரெக்டா பாரு. 9.29. அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டா அடுத்த மாடு கொண்டா. 11 145 விடு. ரைட் ரைட் நல்லா போகுதுப்பா நல்லா போகுது. அடுத்த மாடு அடுத்த மாடு ரெடியா இருப்பா டக்குனு. அடுத்த மாடு என்ன பண்றாங்க? சுறுசுறுப்பா வாங்கப்பா. அப்புறம் டைம் ஆகி பார்த்தீங்கன்னா வந்து லோன் லோன் கத்திருப்பீங்க. பாப்பா 9.9.84. 11.22. அடுத்த மாடுப்பா. 11.22 11.22 172 விடு. Right side right side. 11.62. அழகாடு 43 விடுப்பா. அழகாடு 43 நடு சென்டர் போகுது விடுப்பா. சூப்பரா சூப்பர் மாடா சூப்பர் மாடா சூப்பர் மாடா சூப்பர் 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 சூப்பரா. 9.28.
நீங்க உஷாரா பாருங்க, ரோட்ல நிக்க.
9 புள்ளி. எல்லாம் உங்க உயிரை அவங்க காப்பாத்தீங்க.
அடிக்குது அடிக்குது.
பாருங்க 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 பாருங்க.
சூப்பரா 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 சூப்பரா. யாரும் மாடு போது அருமையா போகுது மாடு, அருமையா போகுது மாடு.
இன்னைக்கு நல்ல நாள், எதுவும் நடக்காது.
10.19. 9.57. அடுத்தது மாடு கொண்டு வாங்க. காவல்துறை அதிகாரிகள் 1:30 மணிக்கு மேல மாடு விடக்கூடாது அவங்க சொல்லிருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரைட் சைடு 12 மணி ஆச்சு. 10.44, 10.4, 11.07. அங்கனா பள்ளி மாடு நல்லா போகுது, மாடு நல்லா போயிருக்குது. 9.25. அடுத்தது அடுத்தது 9.56. இன்னும் சிறப்பாக ஓடுது மாடு. அழகா விட்டுருந்தா மாடு ஓடி இருக்குது. அடுத்த மாடு ரெடியாரு, அடுத்த மாடு ரெடியா இருப்பா. 9.56. அடுத்த மாடு கொண்டப்பா. மாடு போயிடுது. 11 புள்ளி ரைட் சைடு தம்பி ஒத்துமையா ரெண்டு மாடு ரைட்டு ரைட் சைடுப்பா, ரைட் விடு. ரெண்டு போடு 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 போடு. அடா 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 அடா. 8.6. கடைசி சுத்து 9.38. கடைசி சொல்லிடலாம். நம்ம பிரச்சனை 10.9 19. ரைட் சைடு கடைசி சுத்து. பாய மாடு உசாரு, பாய மாடு உசாரு. ரைட் சைடு ரைட் சைடு ரைட் விடுப்பா, பா மாடு விடுப்பா. ரைட் சைடு ரைட் சைடு பா, ரைட் சைடு மாடு விடுப்பா. பா பிடி உஷா 9.75. ஓட்டு மாடு பிடி உஷாது பி கவர் 11.59. ரெடியாரு. 10.47. ரெண்டு விடு. பிடி உஷா விடுப்பா.
PK Puram PT Usha.
PT Usha right side விடுப்பா விடுப்பா. 10.81. அதான் மாடு அது மாடு நல்லா போயிடுப்பா, நல்லா போடு. மாடு நல்லா போடு. 9.25. அடுத்து கொண்டு டைம் ஆகுது. அடுத்தது 41. 11.56. விடு, 41 விடு. மாடு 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 மாடுப்பா. அடுத்து அடுத்து விடு. 10.28. யாருயா கார் வண்டி கூட லெஃப்ட். யாருயா கார் வண்டி கூட லெஃப்ட். கார் வண்டி கூட, கார் வண்டி கூட. விடுவா விடுவா. லாவண்யா எக்ஸ்பிரஸ். விடுவா விடுவா. லாவண்யா எக்ஸ்பிரஸ் விடுவா. லாவண்யா எக்ஸ்பிரஸ். விடுவா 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 விடுவா. போடா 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 போடா. லாவண்யா எக்ஸ்பிரஸ் போடா. மாடு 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 மாடுபா மாடுபா மாடுபா. அடுத்து கொண்டா, அடுத்து கொண்டா, அடுத்து கொண்டா.
காவல்துறை அறிவிப்பு.
அடுத்து கொண்டா.
இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்கு மேல இங்க யாரும் வரல.
9.37. அடுத்து விடு, அடுத்து விடு.
போயிட்டே இருக்கும்.
என்ன அடுத்த காட்டு, அடுத்த காட்டியா?
கோரிக்கை. ஊருக்கார் கிடையாது. நான் சொல்றதுதான்.
அடுத்து விடு, அடுத்து விடு.